தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பெண்களுக்காக தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும் முன்னோடி திட்டங்களின் சாதனைகள், பயனடைந்த மகளிரின் வாழ்ந்த அனுபவங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் முக்கிய பெண் சாதனையாளர்களை ஒன்றிணைத்து பெண்களின் முன்னேற்றத்திற்காக மேற்கொண்டுள்ள அரசின் முன்னெடுப்புகளை எடுத்துக்காட்டும் நிகழ்வு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலும் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin முன்னிலையிலும் வரும் பனிரெண்டாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சமூக சேவையையும் மற்றும் சமூக அநீதிகளுக்கு எதிராக காந்திய வழியில் போராடியவரும் பத்மபூஷன் விருது பெற்றவருமான கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சீனாவின் காங்சோவில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளர் ஆசிய விளையாட்டு பூப்பந்து போட்டியில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தியவருமான துளசிமதி முருகேசன் ஆகியோரும் கலந்து கொள்கின்றனர். மகளிருக்கான ஒரு மாபெரும் முன்னெடுப்பாக தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட மகத்தான கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக சுமார் ஒரு கோடியே பதிமூன்று லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு உரிமைத் தொகையானது ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி மகளிருக்கே நேரடியாக சென்றடையும் வகையில் அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும் என துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அறிவித்ததன் பேரில் இத்திட்டம் பனிரெண்டாம் தேதி அன்று இரண்டாம் கட்டமாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம், விடியல் பயணம், மக்களை தேடி மருத்துவம், சுய உதவிக் குழுக்கள், விளையாட்டு, வெற்றி நிச்சயம், நலம் காக்கும் ஸ்டாலின், பெண் தொழில் முனைவோர், தோழி விடுதிகள் போன்ற திட்டங்களினால் பயன்பெற்ற மற்றும் சாதனை பெண்களின் வெற்றி கதைகளை வெளிக்கொணரும் நிகழ்வாக மாநில அளவில் இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளது என்று தமிழ்நாடு அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் தமிழ்நாட்டின் சாதனை படைத்த பெண்கள், முக்கிய பெண் பிரபலங்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசு உயர் அலுவலர்கள், ஊடகவியலாளர்கள் ஆகியோர் பங்கு பெறவுள்ளனர். இவர்களுடன் அனைத்து மாவட்டத்திலிருந்தும் அரசின் பெண்களுக்கான திட்டங்கள் மற்றும் பல்வேறு துறைகளான கல்வி, தொழில் முனைவோர், மருத்துவம், காவல், விவசாயம், அறிவியல் தொழில்நுட்பம், நிர்வாகம், தொழில் உற்பத்தி, அரசியல், கலை, விளையாட்டு ஆகியவற்றில் சாதனை படைத்தவர்களும் பங்கு பெற உள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.